Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஹெல்த்தியான பசங்களுக்கு பிடிச்சமான கோதுமை மாவு நூடுல்ஸ் தாங்க. எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். கோதுமை மாவு நூடுல்ஸ் செய்ய நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் இன்ஸ்டன்ட் சிக்கன் மசாலா, அரை டேபிள் ஸ்பூன் சால்ட், ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாயை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கோதுமை மாவு சப்பாத்தியை இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா லேயர் லேயராக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நூடுல்ஸ் மாதிரியே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். எல்லாத்தையுமே இதே மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம பொடியாக நறுக்குன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அது கூட பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன தக்காளியும் சேர்த்துக்கோங்க. அது கூட கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லா காயும் நல்லா வதங்கினதுமே நம்ம அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா, இன்ஸ்டன்ட் சிக்கன் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ அது கூட நம்ம கட் பண்ணி வச்ச கோதுமை மாவு நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி தழையை தூவி விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் ஹெல்த்தியான கோதுமை மாவு நூடுல்ஸ் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்பவும் ஹெல்த்தி. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.